ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ செடியோட அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் ஒன்று கொடுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். போகிறதுக்கு முன்னாடி ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல்லைக்கான என்ன செய்யுங்க, கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. நிறைய பேர் தொடர்ந்து வீடியோவும் பார்க்குறீங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப நன்றி. இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இந்த மிளகாய் செடி இப்போ வச்சோம்ல, கீழே தரையில் தூக்கி வச்சோம் பார்த்தீங்களா, அதில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா பூ பூத்துருக்கு பாருங்கள். இதில் வந்து இலையெல்லாம் உதிர்ந்துருச்சு. உதிர்ந்துட்டு திருப்பி இப்போ தான் தழுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுலையும் பாருங்கள், இந்த மிளகாய் செடிலையும் இலையெல்லாம் உதிர்ந்துட்டு இப்போல்லாம் புது இலை வந்திருக்காங்க. புது இலை வந்து மொட்டு வச்சுருக்காங்க. இப்போ தான் வேர் பிடிச்சிருக்கு. அப்போ நான் தரையில் வச்சதுக்கப்புறம் எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். மருதாணியும் இன்றைக்கி நாளைக்கு பறிக்கணும் வியூவர்ஸ். ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துட்டாங்க. கட் பண்ணி கட் பண்ணி விட விட நல்லா வளர்ந்துக்கிட்டே இருக்கும். கருவேப்பிலை எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். அன்றைக்கி ஒடிச்சு எடுத்தோம்ல, அதுக்கப்புறம் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த செவந்தி கண்ணையெல்லாம் எல்லாம் கட் பண்ணி விட்டுருந்தேன். எல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருந்தேன். கட் பண்ணதுக்கப்புறம் எல்லாமே சூப்பராக தழுத்துருக்காங்க. எல்லாமே எவ்வளோ சிறப்பாக வந்திருக்குன்னு பாருங்கள். நான் அடுத்த மாதத்துலேருந்து என்ன செய்ய ஆரம்பிச்சிடும், செவந்தி பூக்க ஆரம்பிச்சிடும். எல்லா செடியுமே எவ்வளோ சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். கருணக்கிழங்கு மண் போட்டோம்ல, மண் போட்டதுக்கப்புறம் ஓரளவுக்கு நல்லா பெருசாக வர்றாங்க. இதில் ஒரு கொழிஞ்சி செடி இந்த வருது பாருங்க. இது வந்து வெள்ளை கலர் பூ பூக்குது வியூவர்ஸ். இது அவுரியா என்னன்னு எனக்கு பார்த்து சொல்லுங்கள். அவுரியா கரும்புலாவான்னு தெரில, எனக்கு கம்ம பா கமெண்டில் சொல்லுங்கள். சொன்னால் தான் இந்த இலையை எடுத்து வச்சு நான் ஹேர் பேக் போடுறதுக்கு தோதாக இருக்கும். ஏன்னா மருதாணி நம்ம வீட்டில் இருக்குதா, அது கூட இதையும் சேர்த்து போட்டு நம்ம ஹேர் கலரிங் பண்ணுறதுக்கு வச்சுக்கிடலாம். எங்கள் ஊரில் நல்ல காற்றடிக்கு வியூவர்ஸ். காற்றடிச்சு காலையில் நல்லா மழை தூரிச்சு. உங்கள் ஊரில் காற்றா மழையா என்னன்னு சொல்லுங்கள். இந்த பாருங்க பொன்னாங்கண்ணி கீரை. அதுக்கப்புறம் திருப்பி எவ்வளோ தழுத்துட்டாங்க பாருங்கள், பசுமையாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த இதில் ஒரு மருதாணி கன்று இருக்குன்னு இங்கே பாருங்கள், இது எவ்வளோ பெருசாக வந்துருச்சுன்னு பாருங்கள். இதையும் கொஞ்சம் கட் பண்ணி விடணும். நான் சைடு பிரான்ச் அப்புறம் நல்லா அடித்து நல்லா வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்னன்னு தெரியல, தக்காளி செடியில் பூத்த பூலாம் உதிருது. அதுக்கு தான் என்ன செய்ய போகிறேன், இப்போ ஒரு கரைசல் கொடுத்து விட போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தேர்மோர் கரைசல். நம்ம தேர்மோர் கரைசல் கொடுத்தோம்னா சரி, செடி நல்லா சிறப்பாக வரும். தேர்மோர் கரைசல் வந்து பூ உதிர்வு என்ன செய்யும், நல்லா கட்டுப்படுத்தும். அதே மாதிரி பூ வரலைனாலும் பூ வர்றதுக்கும் இது வந்து என்ன செய்யும், நமக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது இந்த ஆரஞ்சு பழ கண்ணுக்கு கொடுத்துடுவோம். சீக்கிரம் பூ பூக்கட்டும். நம்ம ஆரஞ்சு பழம் பறிக்கணும். எனக்கு ரொம்ப நாள் ஆசை ஆரஞ்சு, இந்த எலுமிச்சம்பழம் இதெல்லாம் பறிக்கணும்னு ஆசை. எல்லா செடியும் எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள்.
இது கட் பண்ணி விடணும் வியூவர்ஸ். இங்கே பாருங்க, நித்திய மல்லியை கட் பண்ணி விட்ட பிறகு எத்தனை பிரான்ச் அடிச்சுக்கணும் பாருங்க. தொட்டியில் வச்சுருக்கேன், எவ்வளோ சூப்பராக இருந்திருக்கு பாருங்க. இந்த இதுக்கும் அதை தான் கொடுத்து விட போகிறேன். பூ பூக்கிறது எல்லாத்துக்குமேவும் இதைத்தான் வியூவர்ஸ். தக்காளி செடி, இந்த சிறுகிழங்கு செடி, எல்லா செடிக்குமே என்ன செய்யும், பூக்கிற செடி, காய்க்கிற செடி எல்லாத்துக்குமே இதை கொடுத்துட்டோம்னா சரி, நல்லா பூ பூக்கும், காய் காய்க்கும். நல்லா பூக்காத பூக்களும் பூக்கும், உதிராது, பூ உதிர்வும் நல்லா கட்டுப்படுத்தும். அதனால நீங்கள் என்ன செய்யுங்க, இதை இந்த ஃபெர்டிலைசரை கொடுங்க. கொடுக்கறனால செடி நல்லா சிறப்பாக இருக்கும். இந்த வெண்டைக்காய் பெருசாகிடுச்சு பாருங்க வியூவர்ஸ். இதே நம்ம எடுத்துருவோம். எவ்வளோ சூப்பராகிடுச்சு பாருங்க. இப்படியே பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்க கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இதுக்கும் கொஞ்சம் மண் போட்டு வச்சிட்டேன் வியூவர்ஸ். இந்த சேனக்கிழங்கு வந்துச்சுல, அதில் ஒரு மக்காச்சோளத்தை ஊனி வச்சனால அது முளைச்சிருக்கு. இங்கிட்டு சேனக்கிழங்கு வருது. அது போக கொஞ்சம் பூக்களும் இருக்குது வியூவர்ஸ், அதையும் நம்ம எடுத்துக்கிடுவோம். எவ்வளோ சூப்பராக பரும்பூவாக இருக்குது பாருங்கள். இந்த அங்கிட்டு ஒரு செடியிலையும் இருக்குது, அதையும் எடுப்போம். அதுக்கு முன்னாடி இந்த டப்பாவில் விதை போட்டு வச்சோம்ல, அது போட்டது என்ன செய்யல, வேர் விட முடியாமல் தக்கா கத்திரிக்காய் சென்னாத்தெல்லாம் பெருசாகாமல் இருந்துச்சு. அதனால் அப்படியே மொத்தமாக எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வேகமாக நல்லா வளர்ச்சி அடைஞ்ச பிறகு இன்னும் கொஞ்சம் வளரணும். இந்த இந்த அளவு இந்த செடி அளவுக்கு வளர்ந்த பிறகு எடுத்து வச்சதான் நாற்றுகள்லாம் பிழைக்கும். அதுக்காக தூக்கி இதில் நட்டிருக்கேன். பாப்பா எவ்வளோ சீக்கிரமாக வந்துடும். இன்னும் ஒரு வாரத்தில் நல்லா வளர்ச்சி வந்துடும். வந்த பிறகு எடுத்து என்ன செஞ்சுருவோம், நான் க்ரோ பேக் தான் வாங்கியிருக்கேன்ல, மண்ணை போட்டு வைக்கிறதுக்கு முடியாமல் வச்சுருக்கேன். நாளைக்கு தான் ஃபுல்லும் போட்டு வைக்கணும். போட்டு வச்சுட்டு அதில் இன்னும் ரெண்டு நாள் தண்ணி ஊற்றி வச்சுட்டு அப்புறமா என்ன செய்யணும், அதுக்குள்ளே வளர்ந்துருமா, அதுக்கப்புறம் நடவு பண்ணிடணும். இங்கே பாருங்க வியூவர்ஸ், இதுலேயே நல்லா நிறைய மல்லிகைப்பூக்கள் இருக்குது, அதையும் அப்படியே எடுத்துக்கிடுவோம். Thank you.